வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை வேதாத்ரி மகரிஷி ஐயா வாழ்க்கை மலரில் வாழ்கை நலன் அப்படின்ற தலைப்பு கொடுத்திருக்காரு. மனித இனமானது வாழ்விலே தனி மனிதன் கடமை, கூட்டு வாழ்வின் கடமை என்று இரண்டையும் சரிவர நிறைவேற்றி வருவதற்கு ஒழுக்கம்தான் மிகவும் சிறந்த பாதையாகும் என்கிறார். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கூட்டு வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தனி மனித வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒழுக்கம்ன்றது மிக மிக இன்றியமையாதது அப்படின்னு சொல்றார். வெகுகால அனுபவத்தால், ஆராய்ச்சியால், அறிவின் உயர்வினால் கண்ட விளக்கமே ஒழுக்கம் ஆகும். மனித வாழ்க்கையை சீர்படுத்தும், செம்மைப்படுத்தும் ஒரு சிற்பி என்றும் சொல்லலாம் இந்த ஒழுக்கத்தை. கண்டிப்பாங்க நம்முடைய வாழ்க்கையினுடைய சிற்பின்னு கூட இதை சொல்லலாம், ஒழுக்கம் அப்படின்னு சொல்றார். இத்தகைய ஒழுக்கங்களில் கற்பு ஒழுக்கமே தலையாதது. எண்ணம், சொல், செயல்களின் விளைவால் தனக்கோ உணர்ச்சிக்கோ கேடு உண்டாகும் எனில் அதை செய்யக்கூடாது என்று அறிஞர்கள் ஆராய்ந்து கண்ட முடிவுதான் பலவிதமான ஒழுக்கங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்றாங்க. நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா எண்ணம், சொல், செயலில் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ தீங்கு தராத செயல்களை நாம் செய்தல் வேண்டும். இதையே ஒழுக்கம்னு சொல்லிட்டு அழகா ஒழுக்கத்துக்கு டெபினேஷனும் கொடுத்திருப்பார். அப்போ நம்ம அந்த மாதிரி வாழும்போது நம் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்றார். யாருக்குமே துன்பம் இல்லாம நமக்குமே துன்பம் இல்லாம இருக்கணும், அதுதான் ஒழுக்கம்னு சொல்றார். அதுல முக்கியமான ஒழுக்கம் எதுன்னு பாத்தீங்கன்னா கற்பு நெறி பத்தி தான் அழகா சொல்றார். கற்பு என்பதே ஒழுக்கத்தில் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்றார். தலையாயதுன்னு சொல்றார். கற்பு ஒழுக்கம் தவறினால் ஏற்படும் விளைவு தனி மனிதன் வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் எதிர்கால மக்கள் வாழ்விலும் மனோ தத்துவ சுகாதார துறைகளிலும் பல கேடுகளை பயப்பதை நாம் ஒவ்வொருவரும் கூர்ந்து ஆராய்ந்து ஞாபகத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த கற்பு ஒழுக்கம் தவறினால் என்ன விளைவு ஏற்படும் பார்த்தீங்கன்னா, தனி மனித வாழ்வில் சிக்கல், குடும்பத்துல பிரச்சனை. ஒரு மனைவி, நம்மளுடைய மனைவி இருக்கும்போது நம்ம அடுத்தவர் மனைவியை பார்க்கும்போது நம்ம வீட்டுக்குள்ள அந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா எவ்வளவு பெரிய மன கஷ்டம், மன வேதனை. அன்று முதல் நமக்கு நிம்மதியா இருக்குமா? சிக்கல்கள் தான் இருக்கும். சமுதாய வாழ்வில் சமுதாயத்திலையும் இது போய் இந்த பதிவு போய் பதிவாகும். எதிர்கால மக்கள் வாழ்விலும் இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த ஒழுக்கம் தவறி போறதுனால எல்லாருக்குமே வந்து ஒரு பிரச்சனை தான்.
வாழ்க்கை நலனுக்கு உகந்ததான இந்த ஒழுக்கத்தை உடலியல் அறிவியக்கம் என்பதன் சிறப்பை விட பெரும் சிறப்பாக மதிக்க வேண்டும். அதாவது உடல் இயக்கம் அறிவியக்கம் என்பதன் சிறப்பை விட கற்பு ஒழுக்கம் என்பது மிக மிக இன்றியமையாதது அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்றார். ஐயா பார்த்தீங்கன்னா வேதாத்திரி மகரிஷி ஐயா ஆஹ் வெளிநாடுகள்ல போய் பேசு பேசிடுவாரு பேசுவாரு மேடையில. அப்போ தாமஸ் மெட்டல் ஏஜென்ட்ஸ் என்ற ஒரு கம்பெனியில போயிட்டு வெளிநாட்டுல ஐயா வந்து அங்க ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இருந்தார். அப்ப பாத்தீங்கன்னா பர்சனாலிட்டி, ஒரு மனிதனுடைய பிஹேவியர், நடத்தை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல ஐயா பேசிட்டே இருந்திருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த அந்த பேச்சு முடித்த உடனே நிறைய கேள்விகள் வந்ததுங்களா. அப்போ ஒரு அம்மா வந்து எழுந்து கேட்டாங்களாம், ஐயா இந்த நாட்டுல மற்ற நாட்டை விட ஆண் பெண் அவர்கள் விருப்பம் போல நெருங்கி பழகி நல்ல சந்தோஷமா இருக்காங்க, அதற்கு இந்த சமுதாயத்தில் அதிகமாக கட்டுப்பாடு எதுவுமே இல்லை, அதனால இந்த குற்றத்தினால கற்பழிப்புன்ற குற்றமும் வருதே, அது ஏன், அது என்ன காரணம் அப்படின்னு சுவாமிஜி கிட்ட அந்த அம்மா கேக்குறாரு. அதுக்கு ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான கொஸ்டினா இருக்கு, இதுக்கு எப்படி நான் பதில் சொல்றது அப்படின்னு ஐயா தயங்கி இருக்காரு. இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க ஐயா, நீங்க எது சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஐயாவும் அதுக்கான பதில சொல்றாரு. அதாவது இந்த மேலை நாடுகளில் வெளிநாடுகளில் பாத்தீங்கன்னா ஒரு பெண் பத்து பேர்கிட்ட தாராளமா பழகலாம். அவங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அவங்க கிட்ட சந்தோஷமா பழகலாம். அப்போ அவங்க அந்த பத்து ஆண்கள் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பெண்ணை பத்தி, இந்த பெண்ணானது நமக்கு துணைவியா இருந்தால் நாம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற எண்ணம், அவர் கூட நம்ம வாழ்ந்தா நல்லா இருப்போம் அப்படின்ற எண்ணம் வந்து அந்த பத்து ஆண்களிடமும் வந்திருக்கும். ஆனா அந்த பெண் என்ன நினைப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பத்து பேர்ல யார் அவளுக்கு பிடிச்சிருக்கோ ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணி அவ திருமணமும் செஞ்சுப்பா. அப்போ மற்ற ஒன்பது பேர் என்ன ஆவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏமாற்றம் அடைவார்கள். ஏனென்றால் அந்த ஒன்பது பேரும் அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவருக்குள் அவருக்குடன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டிருப்பார்கள். ஆனா அவள் வந்து அவளுக்கு பிடித்த ஒரு நபரோடு அவள் வாழ்வாள். அப்ப இந்த ஒன்பது பேருடைய பதிவுகள் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த வான்காந்தத்தில் இந்த சமுதாயத்தில் போய் பதிவாகும், இந்த பிரபஞ்சத்தில் போய் பதிவாகும். இப்போ ஒரு முரடன் ஒரு பக்கமா போயிட்டே இருக்காரு, அவரு ஒரு எதிர ஒரு பெண்ணு வராங்க, எந் யாருமே இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை அவருக்கு நல்லா அமையுது. அப்ப என்ன பண்ணுவாரு அவரு, இந்த பதிவுகள் எல்லாம் அவருக்கு அவரை புஷ் பண்ணி அவரை வந்து கற்பழிப்பு என்ற நிலைக்கு அவர் தள்ளப்படுவார். கற்பழிச்சிடுவார் அந்த பெண்ணை. ஏன் காரணம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு, யாருமே அந்த இடத்துல இல்லை. இந்த எண்ணங்கள் எல்லாம் பிரபஞ்சத்துல இருக்கிற எண்ணங்கள்லாம் வலுப்பெற்று அவர் அந்த வேலையை செய்து விடுவார்.
கற்பழிப்புன்னு ஒண்ணு நடந்துடும். அப்போ இப்போ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இதுதான். இப்போ இந்த அரசியல், இப்போ நம்ம இது இவங்க இவங்க வந்து ஆஹ் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இவங்களுக்கு இப்ப தண்டனை சிவியரா இருக்கணும், அவர்கள் தூக்கு தண்டனை வரைக்கும் கூட இப்ப நம்ம கொடுக்குறாங்க. அப்போ இந்த பதிவுகள் எல்லாமே பிரபஞ்சத்துல இருக்கிற பதிவுகள் தான் அவர்கிட்ட உள்ள போயிட்டு அவருக்கு அதுக்கான சூழ்நிலை வந்தவுடனே அவர் அந்த தப்பை செஞ்சுறாரு. இருந்தாலும் அவர்களுக்கு அந்த தண்டனை என்பது கண்டிப்பாக இருக்கும். அப்போ இது அவர் மட்டும்தான் காரணமா அந்த கற்பழிப்புக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த ஒரு பெண் கூட பழகின அந்த பத்து பேர்ல ஒன்பது பேருடைய பதிவுகள், இந்த மாதிரி எவ்வளோ பேருடைய பதிவுகள் தான் காரணம். அதுவும் அவங்களுக்கு கூட அவரும் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இதுதாங்க கற்பழிப்புன்றது. கற்பு கற்பு நெறியோட நம்ம வாழணும். இந்த எண்ண பதிவுகள் எல்லாம் வலுப்பெற்றுதான் இவங்க ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதனாலதான் நாம வந்து அனைவரிடமும் ஒரு சகோதர சகோதரியோட மனப்பான்மையோடு நாம பழகணும். நமக்கானவர் இறைவன் கொடுத்திருப்பாரு. அவங்க கிட்ட மட்டுமே அந்த பால் உணர்வு என்பதை நம்ம வைத்துக்கொண்டு நம்ம அந்த பார்வை எல்லாமே அவளுக்கிட்ட மட்டுமே. அடுத்தவர் மனைவி, அடுத்த பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அன்னையாகவும் சகோதரியாகவும் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தாதான் அந்த ஒழுக்கம் கண்டிப்பாக வரும். கற்பு நெறி ஒழுக்கம் என்பது தலையாயது. இதனை அனைவரும் சிந்திச்சு செயல்படணும். வாழ்க வளமுடன்.